டேய் டேய் கோல்மாலே,
எங்க போனான் தெரியல. ஆ ஆ மாமா மேசாரமா. ஆ ஆ பையனை பாத்தியா? என் கூட சுத்தி நான் தெரியாதா? என்ன நாய் தான் என் பின்னால சுத்துமா?
கோல்மாலே,
ஆ உனக்குமா? யாரு வேண்டாம். யாரு மாமா? எங்கதான் இருக்கான் ஐயா.
ஆர்வமா, என்னுடைய தாய் தந்தை எனக்கு என்ன பெயர் வைத்திருக்கின்றார் தெரியுமா?
என்ன?
நீலமேகன்.
ஆ
சொல்லு, நீலமேகன்.
எம்மா பொண்ணு சொல்லி ஆமா, என்ன கூப்பிட்டாங்க?
கோல்மாலு.
எங்க எனக்கு எங்க அப்பா அம்மா என்ன மாதிரி பேர் வச்சுக்கிறாங்க? அழகோசம்.
டேய், அது அருமையா இருக்குதுன்னு தானே கோல்மாலு கூப்பிட்டேன்.
நீ என்னடா என்ன
ஆ ஏய்,
வந்துனே இருந்தடா.
இது என்னடா
இல்ல வந்துனே இருந்தனா அது எங்க அம்மா கருவாட்டு குழம்பு சோறு கொடுத்தாங்க.
கரவ
ஏதோ கொடுத்தாங்க. அது சாப்பிட்ட மாதிரி எனக்கு வயிறு கடவுனா கடவுனான்னு வச்சிருப்பான். வர வழியிலே எனக்கு வயிறு கலவுது.
ஆ
அவன் தாத்தா தாத்தான்னு ஓடி ஆத்துல உட்காந்து ஆயி வரேன்.
டேய், அனுதினமும்
இதுக்கு நம்ம மரணம் நான் ஆயிரம் ஓடி வந்துட்டான்.
டேய், நம்ம எங்க செல்ல வேண்டும்?
தண்ணி வீணாக்க கூடாதா? வீணா இல்ல,
அதனால கழுவாத பத்தியா? என்னடா இது அலங்கோலமா தூங்குது?
இது என் பள்ளிக்கூட பையனா?
பள்ளிக்கூடத்து பையா இது என்ன எழுத்தாணியா அது?
இல்ல, நான் பள்ளிக்கூடம் போற வழியில ஒரு கொடுக்கலி மரம் இருக்குது. அந்த கொடுக்கலி சொல்றாரு, தேங்காய் சொர போடலாம் தெரியல. ஆமா, இப்ப எங்க
டேய், பாடசாலைக்கு செல்ல வேண்டும்.
போடா.
என்னடா
உங்களை எதுக்காக கூப்பிடுறாங்க? நாங்க வந்து பள்ளிக்கூடம் மாறக்காது. ஐயோ ஐயோ, நீ ஒரு காரணம் பள்ளிக்கூடமே நான் எதுக்கு போகணும் பள்ளிக்கூடம் கேட்கறேன்.
ஏடா படிக்கதா? என்னடா கோவம்
எதுக்குடா பள்ளிக்கூடம் போகணும்? என்ன படிக்கிறது? பெரிய வெங்காயம் படிக்கிற.
என்னடா
தான் போயிருக்கான். இந்த ரோடுல வாங்குறான்.
உனக்கு என்னடா குறைச்சல்? நாட்டு நான் டிராமாடி ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குறேன். எவனோ போன் வச்சுக்கிறான், லாரி ஓட்டலாம் ஸ்டார்ட்னா அதுல ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்க ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் கணக்கு பண்ற ஒரே ஆள் நீ தான்டா.
அவன் மூணு பொண்ணா பெற்று வச்சுக்கிறான். அந்த மாதிரி சமாச்சாரம்
டேய்,
எதுக்குடா பள்ளிக்கூடம்? இப்ப லீவு விட்டுக்கிறாங்க. இப்ப லீவுனா பசங்க வேலைக்கெல்லாம் போகுது. துணி கடைக்கு வேலைக்கு போகுது, மளிகை கடைக்கு வேலைக்கு போகுது, எங்க வேலை ஒரு மணி வேலை செய்யற வேலை செய்யற ஒரு கிலோ புளி போடு, அரை கிலோ மிளகா சரி போடு, கால் கிலோ கோரம் பருப்பு போடு, எண்ணெய் போடு அப்படின்னு காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் வேலை பார்க்குறாங்க. மாசம் போனா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. நான் தினமும் பள்ளிக்கூடம் போறோம். இந்த வாத்தியார் என் மாமன் பூரா என்ன உழவு கத்து காசு வாங்கி வராங்க தெரியுமா? உட்கார ஒழிவேன்.
ஏய், என்னடா?
ஓ என்னடா பெரிய வாத்தியார் அவன் வாத்தியார் என் மயிர் வாத்தியார்.
ஐயோ, பூர்வம் பாய் விட்டு நடக்குது.
ஆ சும்மா காலையில போய் உட்காருமா ஒன்பது மணிக்கு ஏ சொல்லலாமா பி சொல்லலாமா ஆனா சொல்லலாமா ஊரா சொல்லலாமா ஒரு நாலு பேரை சொல்லி கொடுக்குறான்.
ஆ ஆ அது மொத்தம் பள்ளிக்கூடம் போகாத.
இல்லப்பா அந்த சொல்லி என்ன வேலை மாசம் வந்தா ஒரு ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க.
ஆ ஆ அதனால
இனிமே நான் பள்ளிக்கூடம் வர மாட்டேன். அப்படியே வர மாதிரி இருந்தாலும் திங்கக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் நான் லீவு விட்டுருவேன்.
ஆ அதான் திங்கக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் லீவ் விடு.
சனி ஞாயிறு மட்டும்தான் பள்ளிக்கூடம்.
ஆமா, உலகத்திலே உன்னாட்ட அறிவாளி எவனும் இருக்க மாட்டான்.
ஏன் அது சொல்லுடா.
ஆ
ஏன் மாமா திங்கக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை வந்து பள்ளிக்கூடம் போனா நீ அப்ப நிறைய புள்ளி வருது ராமராம் கட்டி நடத்துவாங்க தமிழ் போறது
ஆ ஆ ஒண்ணும் புரியாது. என்னடா கதை கட்டுற?
சரி விடு, ராமராம் கத்துவ வாத்தியார் என்ன சொல்லி கொடுக்குறாங்க எனக்கு விளங்க மாட்டேங்குது.
ஆ ஆ
அது சனி ஞாயிறு எந்த புள்ளியும் இருக்காது.
ஆமா,
வாத்தியார் சொல்லி கொடுக்குறான், நான் வண்டியை கத்துவேன்.
ஆசிரியர் இருக்க மாட்டானா?
ஏன் அவன் வேலி மலை வாங்கி போயிட்டு
விடுமுறை இல்லையாடா நீங்க? ஏடா
இங்கெல்லாம் டியூஷன் எடுத்து படிக்கிறா. டியூஷன் அது வாத்தியார் சொல்லி கொடுமா. இதை நான் தான் சொல்லிட்டேன் என் ஊர்ல நான் சனி ஞாயிறு மட்டும்தான் பள்ளிக்கூடம் போகணும்னு. என் பெரிய பொண்ணும் சின்ன பொண்ணும் நாளை மாட்டேன்னு அடுத்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கிறான். என் சின்ன பொண்ணு வேன் வருமா குடிச்சிட்டு கிளம்புமா சூசாருக்கு போறமான்றான். நான் போக மாட்டேன்பா.
நீ நீ சொல்லு.
நீ தானே பார்த்து சொன்ன சனி ஞாயிறு தான் ஸ்கூலுக்கு போகணும் போகணும் போகணும். அதே மாதிரி போகணும். நான் அது வாட்டம் போன அழுது. நான் ஏன் ரெண்டாவது இந்த கதை சொன்னோம் சொன்னது தப்புன்னு நினைச்சுக்கிறேன்.
டேய் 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 அதெல்லாம் விடுறா.
விடுமா மீசக்காரன் சொல்லுண்டா.
என்னடா
அது நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். நீ யாரும் என்னோட சின்ன பிள்ளை
நீ யாரு? நீ யாரு? நீ
நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா பள்ளிக்கூடத்துல படிக்கிறோம்.
உயிர் தோழடா நீ நானும்.
யாரு நல்லா சொன்னடா நீ.
ஏண்டா
இப்ப இருக்கிறவன் உயிரை கொடுவான் போறான், உயிரை எடுத்துருவான்,
நான் என்ன பண்றான்? அது எப்படி அது?
உயிரை எடுத்துருவான்.
ஏய், நீ தவறாக நினைக்கக்கூடாது. உயிர் உனக்கு எதனா ஒண்ணு ஆயிடுச்சுன்னா
உயிர் காப்பான் போறான்னு சொல்லாத, உயிரை எடுப்பான் போறான்னு சொல்லு.
எப்படி அது?
நீ நானும் போனா போயினே இருப்பான்.
ஆமா,
நீ நல்லா போடலாம், நான் போகிறோம் சும்மா போக மாட்டேன். பட்னி எட்டி ரெண்டு சரி போகணும்.
ம்.
கொல்லி வேலைக்கு போனான்.
ஆ.
பஸ்ல ஏறணும் சும்மா இருக்க மாட்டான்.
ஆ.
ஏதாவது பொம்பளை பிள்ளை மேல கை வச்சுருவான்.
ஆ.
யார் வழிக்கு வந்து கேட்டா நான் தேங்காய் வைக்கிறேன்.
நிஜமா உயிர் எடுப்பானா
அப்ப உயிர் காப்பான் போறானா, உயிர் எடுப்பான் போறானா?
உயிர் எடுப்பான் தோழன் தானே இருக்கட்டும். அது அதாவது நீ சொல்ற வேலைலாம் செஞ்ச உயிர் எடுப்பான் தோழன்.
எடுப்பானா?
ஆனா இங்க நீ எதனா ஆக்சிடென்ட் ஆகி செத்து போட்டுன்னு வச்சுக்க, நான் அதெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகுது மேடையில சூரசார் அடிச்சு இந்த இந்த மேடையில போட்டு நீ செத்துட்டுனா உனக்கு உயிர் காப்பான் தான் தோழன்.
ஆ ஆ ஆ ஓ, என் உயிரை காப்பாத்துறது இது போதும்.
ஆமா. ஆ.
ஆ.